ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரு. ஆறு ஏக்கருமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு, செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டில் ஒரு ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். மண் வந்து ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. அதில் ஒரு தோட்டத்துக்குள்ளேயே ஒரு வீடு ஒன்று இருக்குது. கிணறு ரெண்டு கிணறு, ரெண்டு கிணறுலையுமே தண்ணி சரியான தண்ணி இருக்குது. எவ்வளவு தண்ணி ஓட்டுனாலும் தண்ணி குறையவே குறையாது. அந்த அளவுக்கு தண்ணி நீர் சோர்ஸு நல்லா இருக்குது. வாட்டர் சோர்ஸு போரெல்லாம் இருக்குது, ஆனால் போர் யூஸ் பண்ணலை அவங்க. அந்த அளவுக்கு தண்ணி செழும்பாக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டமுங்க. வீட்டு தோட்டம் மாதிரி நல்லா அமைச்சிக்கலாம். ஊருக்கு பக்கமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லைஃப்பில் வந்து நீங்கள் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பிளாட் போடுறதுக்கோ ஏதோ ஒன்று, அதாவது பிளாட் போடுறதுக்கு சரியான இடம். அதை நீங்கள் விரும்பினா அந்த வேலை செய்யலாம். விவசாய நிலம்தான் இது. மரம் பூராமே நல்லா சிறப்பான காப்பில் இருக்குது. பெரிய மரமாக இருந்தாலும் காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் என்ன சைஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லா மரமுமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இந்த மாதிரி தெளிவாக காப்பு நல்ல மரம் இருக்கிற ஏரியா வந்து இந்த ஒரு ஏரியா தான். தண்ணி சோர்ஸு அதே மாதிரி நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்குது. இது மோட்டார் ரூம்பு. இங்கேன ஒரு கிணறு இருக்குது. மரம் பூராமே நல்ல தரமான வயசு. அதில் கலந்து இருக்குது. பெரிய மரமும் இருக்குது, சின்ன மரமும் இருக்குது. சின்ன மரம் தான் முக்கால்வாசி இருக்குது, பெரிய மரம் கொஞ்சம் கம்மி தான். இது வந்து ரெண்டாவது கிணறு. இந்த கிணத்துலேயும் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. மோட்ரு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஓடிக்கிட்டு இருந்தாலும் தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க. மரத்தில் எத்தனை குளம் இருக்குது பாருங்க. காப்பு எப்படி இருக்குது பாருங்க.
இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இன்னொரு ரெண்டு, அதாவது சாரி ரெண்டு ஓனருங்க, ரெண்டு கையெழுத்து. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. அதாவது ஒரு ஏக்கரோட விலை எழுபத்தஞ்சி லட்சம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பைபாஸில் இருக்குது, அதனால் இந்த ரேட்டு. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் பிளாட் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான இடம். ஊர் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே நான் வந்து இந்த இடத்துக்கிட்டேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து விவசாய நில ரேஞ்சில் தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மரம் வந்து அளவான மரம் தான். ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளதே இருக்கும். மிச்சம் பூராமே ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கும். மரம் நல்ல சிறப்பான மரம். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பே கிடையாது. ட்ரிப்பு இருக்குது, இருந்தாலும் ட்ரிப்பு கிடையாது, தனித்தனியாக தான் பாய்ச்சுறாங்க. மண் நல்லா ஒரு சிறந்த ரெட் சாயில் மண். மரம் பூராமே இந்த ஊடு கண்டு போட்டிருக்காங்க. அந்த ஊடு கண்டுமே நல்லா காப்புக்கு வந்துருச்சு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஒரு இருபத்தஞ்சி அடி தான் இருக்கும். அது இருபத்தஞ்சி அடி புறம்போக்கு இடத்துலேருந்து பட்டா லேண்டுக்குள்ளே வர்ற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி ஐம்பது அடி அகலத்தில் அப்படியே லேண்டுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ரோட்லேருந்து ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே அந்த கேப்பு உங்களோட இடம்தான். அந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டிங்க. தொடர்ந்து பார்க்கும் நம்ம சேனலை பார்க்கும் நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி.